உடஞ்சு தெறிக்க விட்டு வெளில போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கவுண்டம்பாளையம் வந்து கேப்டன் ஆயிட்டாரு, நம்ம எதிர்பார்க்காத ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தீபக்னாலதான் வந்து அவர் உண்மையிலே கேப்டன் ஆனாரு. தீபக் தான் பார்த்தீங்கன்னா the real code மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டிப்பா வந்து ஜெயிக்க வச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சுவாரஸ்யமா கொண்டு போக வேண்டிய மேட்ச் பார்த்தீங்கன்னா அழகா கொண்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா சாமி ஜெயிங்க சாமி அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்துட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் வந்து சப்போஸ் இவர் ரஞ்சித் இருந்தாருன்னா சொல்றேன், அவர் எவிக்ட் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. சப்போஸ் தலைவன் இருந்தாரு அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட கேப்டன்சி எதிர்பார்க்கலாம்? சாமி எல்லாரும் சாப்பிட்டீங்களா சாமி, சாமி கிச்சன் டீம்ல ஏன் சாமி இது பண்ணி ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் கோவம் ஆனோன்னு எனக்கு எதுக்குடா வச்சிருக்கீங்க, அப்புறம் நான் எதுக்குடா கேப்டனா இருக்கேன், எனக்கு பிடிக்கலடா நான் போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல ட்ரிகர் ஆக தான் வாய்ப்பு இருக்கு. மேபி வந்து அடுத்த வாரம் ஃபுல்லா வந்து அவர் எப்படி பண்ண போனாரு, பிக் பாஸ் வந்து காரி துப்புனார்ல, அறுபது நாள்கள்ல வந்து நாங்க எதிர்பார்த்தோம் ரஞ்சித், இப்பதான் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணாருன்னா மட்டும்தான் வந்து ஒரு சில டைம் வந்து நம்மளுக்கே தோணும் இவருக்கு வந்து உண்மையில மனுஷன் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேக்குறீங்கன்னா ஒரு இடத்துல வந்து உடஞ்சு பேசணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கு, அதெல்லாம் உடச்சு பேசணும். ஆனா தலைவன் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே பேசவே மாட்டாரு, இருக்கட்டும் சாமி போய்க்கலாம், இதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணுவாரு. அதெல்லாம் உண்மையிலே கடுப்பாவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொன்னேன். இன்னைக்கு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் எடுத்தோடனே வந்து ஆப்பு வச்சு விட்டாரு. ஸ்டார் வாங்காதெல்லாம் ஓரமா பொட்டியை சத்திட்டு உட்காரு, ஸ்டார் வாங்கின மட்டும்தான் டிஸ்கஷன்ல இருக்கணும் அப்படின்னு வந்து இன்னைக்கு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரிதான் வந்து முத நாள்ல இருந்து தான் நடக்குது. நாமினேஷன் ஃப்ரீ வந்து யாருக்கு யாருக்கு கொடுத்தா வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேசுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த நாமினேஷன் ஃப்ரீ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான பர்சனுக்கு போகணும். ஏன்னா வார வாரம் வந்து சொம்படிச்சு விட்டு போயிடுவாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்டா பே பண்ணிட்டு போயிடுவானுங்க. அது மட்டும் மட்டும் இல்லாம ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து எப்போதும் வர்ஷினி இருந்தா வர்ஷினி, ராணவ் இருந்தா ராணவ் அப்படின்ற மாதிரி சொம்படிச்சு விட்டு போயிடுவாங்க. இந்த வாரம் தான் வந்து சுயமா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆணித்தரமா சொல்லலாம். அந்த மாதிரி வந்து நாமினேஷன் ஃப்ரீக்காக எல்லாரும் டிஸ்கஷன் நடக்கும்போது பாத்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ வந்து உண்மையிலே வந்து இந்த நம்பருக்கு தான் போகணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து மஞ்சரி வந்து டிசர்வ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நிமிஷம் மக்களே, ஏ அதாவது சளி பிடிச்சிருது, அதனாலதான் இப்படி ஆகுது. அதனால பாத்தீங்கன்னா உண்மையிலே இன்னைக்கு வந்து மஞ்சரிக்கு தான் போகணும். ஏன்னா வந்து இதுக்காக அவங்க ரொம்ப உழைச்சாங்க. அந்த டாஸ்கையும் தாண்டி நான் உண்மையான டெவில்ரா, நான் உண்மையான டெவிலாவே இருந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி நிறையவே பண்ணாங்க. டாஸ்கையும் தாண்டி தீபக்கும் வந்து இன்னைக்கு சூப்பராகவே பண்ணியிருந்தார். அதனால வந்து எல்லாரும் ஒருமனதாக வந்து மஞ்சரி வந்து நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிக்கட்டும் அப்படின்னு சொன்னதே பெரிய விஷயம். ஏன்னா வன்மத்தை கக்கி இந்த டப்பா அடிச்சிருவானோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. மஞ்சரிக்கு கொடுக்க கூடாதுங்க, அவங்க நல்லா விளையாடலைங்க அப்படின்னு சொல்லிட்டு டப்பா எதுவும் டப்பா அடிச்சிருவானோன்ற ஒரு எனக்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா வந்து டப்பா எதுவுமே இல்லாம நீ ஃபுல்லாவே ஐடலாவே இருந்தாங்க. டப்பாவை பார்க்கவே முடியல, எங்கேயுமே வந்து அமைதியாவே உட்காந்தா அது வரைக்கும் கரெக்டாக தான் இருக்கும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரயான் வந்து ஒரு கெட்ட வார்த்தை இன்னைக்கு யூஸ் பண்ணாரு. அதாவது டம்புவோ ஏதோ வந்து சௌந்தர்யா அன்னைக்கு ஒரு சொன்னாங்க, அதுக்கு ஊ அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஹலோ வணக்கம், first like, thank you thank you Ram Shyam, என்னோட பேரும் ஷியாம், thank you. டெய்லியுமே லைவ் வரீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி. இன்னைக்கு கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாத்தையுமே ரீட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் கமெண்ட்டை படிக்க மாட்டேங்கிறேன்னு சொன்னப்பனால எல்லா கமெண்ட்டையுமே நான் படிச்சிருவோம். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை சொன்னார். நீங்க கமெண்ட் பார்க்குறவங்க வந்து என்னை கெட்ட, ஏன்னா நான் அது தப்பா பார்த்தா திரும்பி திரும்பி போட்டு பார்த்தேன். அவங்க டம்போ ஏதோ ஒன்று சொல்றாங்க, இவர் அதுக்கு அகைன்ஸ்டா வந்து ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று சொன்னார் இன்னைக்கு, ஓ அப்படின்னு வந்தார். அது உங்களுக்கு நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நான் எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டேன்னு எனக்கு ஒரு இது, ஐயோ நம்ம தப்பா ஒருத்தர் சொல்லி ஏன் சொல்லக்கூடிய ஆள் தான் அவங்க புள்ளிக்காங்க, அதனால வந்து சொன்னாரு. அப்புறமேட்டு வீட்டுக்குள்ள வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ட இது பண்றாரு. அது டாஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மஞ்சரி அழுகுறாங்க லிட்ரலி. அதாவது தர்ஷிகா இருக்காங்க, மஞ்சரி அழுகுறாங்க. முத்து என்னை வந்து அவாய்ட் பண்ற மாதிரி எனக்கு தெரியுது, ரெண்டு நாளா எனக்கு சரியா பேசவே இல்லை, என் வீட்டுக்குள்ளே அவன் தான் எனக்கு ஃப்ரெண்ட், அவன் ஏன் இப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி அழுகும்போது முத்து கரெக்டா வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. சாச்சனாவே ஏன் பத்தி விடுறேன், இங்க ஒன்ட்ட பேசிட்டு ஒன்ட்ட நடிச்சுட்டு நான் போய் வந்து welcome to Vijay Shyam vlog கண்டிப்பா ஆரம்பிச்சிடலாம், கூடிய விரைவில் ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சித்து விளாக் மாதிரி இல்லாட்டி நம்ம மினி விளாக் மாதிரி பண்ணிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து லிட்ரலி அழுகுறாங்க. அழுவும் போது பார்த்தீங்கன்னா முத்து பொட்டில் அடித்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். ஒன்ட்ட இங்கிட்டு பேசிட்டு என்னை உள்ளே போய் உனக்கு நாமினேட் பண்ணுறது அப்படி எனக்கு வராது, நான் பண்ணிடுவேன், ஆனால் நீ அப்படி இது பண்ண மாட்டேன், எனக்கு இந்த கோவா கேங் மாதிரி இந்த புள்ளி கேங் மாதிரிலாம் திடீர்னு விருப்பம் கிடையாது, ஒரு சேஃபாக கேம் விளாடணும்னு எனக்கு பிடிக்காது, என்னைய பொறுத்தளவு வந்து ட்ரூவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சூப்பராகவே சொன்னார். அடுத்த நாள் காலைல வந்து மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து இன்னைக்கு நடக்குது. பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த நூறு நாட்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ள நீங்க இருந்தோன்னே இதை கடந்து வந்து வெளியில போகும்போது இவரோட நட்பு வந்து எனக்கு தொடரும்னு யாரை நினைக்கிறீங்க, இவர் நட்பு எனக்கு தொடரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரண்டு இரண்டு நண்பர்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், எல்லாரும் வந்து மஞ்சரி மஞ்சரி மேமை தான் வந்து விரும்ப மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு மனதாக மஞ்சரி அடிக்கிறானுங்க. இந்த கோ புள்ளி கேங் என்ன அடிக்கும், அதாவது மஞ்சரியை தான் அடிக்கும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த கோவா கேங் யார் அடிக்கும், அதே மஞ்சரியை தான் அடிக்கும். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனா இதுல வந்து விஷால வந்து சொல்ற அவனோட கேம் வந்து உண்மையிலே எனக்கு புரியல மக்களை அப்படின்னு தான் சொல்றேன். அருண் அவன் கூட அவ்வளோ ஃப்ரெண்டா இருக்கான். அப்படி இருக்கும்போது அருண் அவன் என்ன பண்றான் அப்படின்னா வெளியில போய் யார் நட்பு தொடரணும் அப்படின்னா தர்ஷிகாவையும் அன்சிதேவ் இன்னொரு பர்சன் யாரையோ ஒருத்தர் சொன்னான் பாத்தீங்கன்னா அவங்கள சொல்றான். அருணுக்கு வந்து சத்தியமா செருப்பை கட்டி அடிச்சிருக்கணும். இதே முத்துவோ வேற யாரோ வந்து அவனை ட்ரிகர் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணியிருந்தாங்கன்னா டப்பா வந்து டப்பா ஆடி இருப்பான். ஆனா வந்து விஷால் பண்ணும்போது பொட்டியை சத்திட்டு உட்காந்துருக்கு. ஆனா வந்து டப்பா அப்படி கிடையாது, அந்த திரும்பி உனக்கு எதுனாலுமே நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு மனதான் எல்லாருமே மஞ்சரி தான் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு முத்து பண்ணதை எல்லாரும் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லிட்டு மஞ்சரி அடி அடின்னு அடிச்சானுங்க. ஆனா முத்து ஒரு ஆள் தான் இந்த பொண்ணு அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஷோ தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல வந்து இவ்வளவு எபிசோட் பண்ணியிருக்கோம், ஒரு பொண்ணை பத்தி நம்மளுக்கு தெரியாதா, உள்ள வரவ ட்ரிகர் ஆயிட்டு ஏதோ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணாது. உண்மையை பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொன்னோம். நீங்க மஞ்சரியை நெகட்டிவா தான் பார்த்திருக்கீங்க, ஃபுல் பாசிட்டிவ் வந்து நீங்க மஞ்சரியை பார்த்ததில்லை. இன்னொருத்தவங்க ஜெயிக்கிறத பார்த்து இப்போ வந்து சந்தோஷப்படுற மஞ்சரியை பார்த்து மஞ்சரிக்கு வந்து அப்படியே கண் கலங்கிருச்சு, அப்படியே நெகிழ்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முத்து அந்த இடத்துல பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா டப்பா வந்து இந்த இடத்துல வச்சு சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அவனும் அதே மாதிரி தான். Raja hi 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 bro பார்த்தீங்கன்னா அவனும் வந்து அவனோட பங்குக்கு வந்து அடிச்சு விட்டு தான் போனான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து ஒரு நாலு பேரை வந்து பெஸ்ட் பிக் பாஸ் இன்னைக்கு செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியாக தான் சொன்னார். ஒரு நாலு பேர் இன்னைக்கு தாண்டா இவங்க வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெவில் டாஸ்கில் வந்து டெவிலாவே வாழ்ந்தது மஞ்சரி. இந்த கேரக்டர் வந்து யாரையுமே வந்து ஹர்ட் பண்ணாமல் கரெக்டாக கொண்டு போனது தீபக், கரெக்டாக சூஸ் பண்ணானுங்க. அதே மாதிரி ஏஞ்சல் வந்து நடிக்கிறாரா இல்லை ஃபேக்கா, கவுண்டம்பாளையம் என்ன ஒரு ரகம்னே தெரில, அவர் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு பவித்ரா உண்மையிலே வந்து அந்த முட்டையை ஊத்துனாலும் எங்கே இருந்துமே நான் வந்து வெளியிலே வரமாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு நவுத்தி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நான் அவங்களையுமே தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த பெஸ்ட் பர்ஃபார்மராக யார் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா ரஞ்சித் வந்து ஏஞ்சலாகவும், டெவிலா பார்த்தீங்கன்னா தீபக் அண்டு மஞ்சரியை வந்து எல்லாருமே ஒருமனதாக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதுக்கு நம்ம வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட எச்ச பிஹேவியர் அப்படின்னே சொல்லுவேன். ஒருத்தனை பிடிக்கல அப்படின்னா நீ மூடிக்கிட்டு இருக்கணும். அவனே அது எனக்கு ராணுவ பார்க்கும்போது உண்மையிலே பாவமாக இருக்கு. ஒரு சில டைம் வந்து அவன் ரொம்ப டவுன் ஆகி இதெல்லாம் பண்ணுறான். ஆனா உண்மையிலே சூப்பராகவே இருக்குது. மஞ்சரி ஃபேவரட் தான் எனக்கும் கூட. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அவனை பார்க்கறதே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதாவது அவனுக்கு பேசவும் தெரில, ஒன்றும் தெரில. பார்க்கும்போது இவன் வந்து சௌந்தர்யா அது ஆட்டிடியூடே சுத்தமாக வெறுக்கிற மாதிரி இருக்கு. நான் சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு ஒன்று கேட்குறேன், எதுக்காக அவங்களுக்கு ஓட் பண்றீங்க? ஏதாவது ஒரு இரண்டு காரணம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்ல பா சௌந்தர்யா ஃபேன்ஸ் பாக்குறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. எதுக்காக அவங்க ரசிக்கிறீங்க? அவங்க கேம் பிடிச்சிருக்கா, இல்லை வந்து அவங்க பண்ற பிஹேவியர் பிடிச்சிருக்கா, இல்லை புள்ளி கேங்கோட சேர்ந்து அவங்க புள்ளி பண்றது பிடிச்சிருக்கா, இல்லை எதனால உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல தயவு செஞ்சு சொல்லிருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். எச்ச பிஹேவியரா இருந்துச்சு இன்னைக்கு அவங்க பண்ற சே சேட்டைகள் எல்லாமே. அப்புறம் ராணா அவருக்கு சொல்லவே தெரில அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து ஒழுங்கா கையாளாது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இந்த டப்பாவெல்லாம் என்ன சௌந்தர்யாவே ரசிக்கவில்லை, முத்துவை வெறுக்கிறோம், ஏன்பா இந்த முடிவு? சௌந்தர்யாவே ரசிக்கவில்லை, முத்துவை வரவேற்கிறோமோ வெறுக்கிறோம்னு சொல்றீங்களா எனக்கு புரியல, கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா எதுக்காக ரசிக்கிறாங்கன்னு தெரியவே இல்லை. இன்னைக்கு ஒரு மனதாக எல்லாரும் வந்து அவங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூலாம் சொல்லி ஒஸ்ட் பர்ஃபார்மராக ஜாக்லினும் சௌந்தர்யாவே இது பண்றாங்க. அவங்களுக்கு உப்பு இல்லாத சாப்பாடை வந்து இன்னைக்கு பிக் பாஸ் கொடுத்துருந்தாரு. உப்பு போடலன்னா இவங்களுக்கு சொரணை வருமானு பார்க்குறாரு, ஆனால் சொரணையே வராது அப்படின்னு தான் நம்மளோட கருத்தாவே இருக்கு. அப்புறமேட்டு இது ஒரு டாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வச்சாங்க, அது நம்மளுக்கு உடன்பாடுல இந்த பெயிண்ட் டாஸ்க் கொடுத்தாங்க, அது தேவையில்லாத கண்டென்ட், அதை வந்து நம்ம தவிர்த்தரலாம். அதன் பிறகு தர்ஷிகா ஒரு வேலையை பார்க்குறாங்க. இன்னைக்கு தர்ஷிகாவும் விஷாலும் ஒரே கலர் ட்ரெஸ், நிறைய பேர் நோட் பண்ணீங்களான்னு தெரியல, ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க. கோட் வேர்டு யூஸ் பண்றானுங்க, கட்டி பிடிச்சி கதறாங்க. ஒரு குழந்தைங்கெல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. உண்மையா மக்களே, நான் நிறைய பேர் வீட்டுக்கெல்லாம் போகும்போது அந்த குழந்தைங்கெல்லாம் அந்த டயலாகெல்லாம் பேசுறதா இருக்குது, இந்த பொண்ணுங்க ஜங்க ஜங்க நிறைய பேர் ரீல்ஸ் பண்றதா இருக்கட்டும், நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தைங்க பார்க்க வேண்டிய வீ வீட்டில் எப்படி நான் இப்போ போட்டு பிக் பாஸை பார்க்க முடியுமா? இவங்க பண்ற சேட்டையெல்லாம் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எங்க பாட்டி உட்காந்து பார்த்துட்டு இருந்துச்சு, இவங்க என்ன ஒரே கலர் ட்ரெஸ்ல திரியிறாங்க என்ன அப்படிங்குது. பாட்டிக்கு கூட தெரியுது இவங்க பண்றது கேவலமா இருக்கு, ஆனா உள்ள இருக்க அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. வெளியில எத்தனை கோடி மக்கள் பார்ப்பாங்களே, நம்ம பண்றது பச்சையா இருக்கே, கேவலமா இருக்கே, சூடு சொரணை நம்ம இருக்கா, நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் தானே, எதுக்காக நம்ம பிக் பாஸ் வந்தோம், லவ் பண்றதுக்கு வந்தோமா, நம்ம எது கேம் ஆட தானே வந்தோம்னு சொல்ற அறிவு எதுவுமே கிடையாது. நாங்க எங்களுக்கு வந்து காஜ் அப்படின்னு சொல்லிட்டு காஜா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க. அதை நம்ம இன்னைக்கு ஒரு வேலையை பாக்குறானுங்க. அது தர்ஷிகாலாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்னைக்கு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அது ஒரு எல்லாத்துக்கும் ரவை இதுன்னு சொல்ல அதுக்கு வேணும்னு பிணையுது. கடைசியில பார்த்தா எல்லாருக்கும் நான் பிணைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே கேமை திருப்பிடுது. அங்க வந்து ஜெஃப்ரி வந்து ஜெஃப்ரி சொல்றான், நான் கேப்டனா சொல்றேன், ஜெஃப்ரியா சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்புறமேட்டு அங்க ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்குது. அது தர்ஷிகா கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. ஒவ்வொருத்தன் பாயிண்ட்டை வைக்கிறாங்க. அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமா போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் கேப்டன்சி டாஸ்க் இன்னைக்கு நடக்குது. கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதை வந்து தீபக் வந்து அழகா கையாண்டாருன்னே சொல்லலாம். அதாவது எங்க அடிச்சுட்டு வந்து நகுத்தணுமோ பார்த்தீங்கன்னா அழகாவே வந்து நகுத்தி பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையத்தை ஜெயிக்க வச்சுட்டார். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை மக்களை. எனக்கு இந்த வாரம் வந்து இந்த அவர் எவிக்ட் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எவிக்டான சந்தோஷம் அந்த படுற ஆள் முதல் நாள் தான். ஏன்னா உள்ள இருந்து ஒரு ஒரு கண்டென்ட் ஒரு கர்மமும் கொடுக்கவே இல்லை. என்னை பொறுத்த எவிக்ட் ஆகி வெளியில போனார் வச்சு இன்னொரு வேற யாராச்சும் ஃபோக்கஸ் கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் அவரை வச்சு சௌந்தர்யா கூட பேசி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஜாக்லின் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்கு. இந்த புள்ளி கேங் உடையுது, அது நல்லாவே தெரியும். இன்னும் அந்த ரயான் மட்டும் அட்டைப்பூச்சி ஆட்டம் அந்த ஜாக்லினோட ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக வேண்டியது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பிக் பாஸ் அவருக்கும் ஏதோ ஏதோ விஜய் டிவி வந்து ஏதோ ஏதோ பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போறாங்க. ஆனால் கடைசியில் அது இவங்க இன்ட்ரெஸ்டாக கொண்டு போறது இல்லை. நீ கேப்டன்சி டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை தீபக் தான் ஜெயிக்க வைக்கிறார். ஜெயிக்க வச்சு அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிரு. அடுத்த வாரம் கேப்டனும் ஆயிட்டாரு தீபக் அவர்கள்.
கேப்டன் ஆனதோடு வெளியில் செல்வார் அப்படின்றது தான் எல்லாத்தோட கருத்தாவுமே இருக்கு. கேப்டன் ஆனதோட வெளியில போயிடுவாரு, முடிஞ்சிரா சோழி அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில போனா நல்லா தான் இருக்கு மக்கள். ஏன்னா இருந்த வரைக்கும் தலைவன் ஒரு கண்டென்ட்டுமே கொடுக்கவே இல்லை. வெளியில போனா வச்சு அடுத்தவங்க பண்ற கண்டென்ட் ஆச்சு நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறம் நைட்டு வந்து ரயானுக்கும் ராணுவுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. ரயான் வந்து ராணு வந்து ஒரு நிதர்சனமான உண்மையை வந்து சொன்னார் ரயானை பார்த்து, நீ வந்து ஒரு பப்பட்ரா, முன்னே முன்னாடி சொல்ல உன் ஷெல்லுக்குள்ள இருக்கான்னு சொல்லிட்டு. அவன் ஜாக்லின் சௌந்தர்யா எங்க இருக்கோ அவங்களோட வந்து அப்படியே பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஓட்டெல்லாம் ரயானுக்கெல்லாம் பெருசாலாம் இல்லை, கரணம் தப்புனா மரணன்ற மாதிரி எப்ப வேணா ரயான்லாம் வெளியில போனா கரெக்டா வேணா பாருங்களேன். இந்த டபுள் எவிக்ஷன்லாம் வரும்போது கரெக்டா சௌந்தர்யா அவங்க எல்லாம் கரெக்டா தூக்குவாங்க பாருங்க. அதாவது நீங்க சொல்லலாம் சௌந்தர்யாவுக்கு ஓட்டிங் வந்து பிக்குது அப்படின்னு. என்னைக்கு வெளியில போனோமோ கரெக்டா அந்த வன்மம் எல்லாம் சேர்ந்து கரெக்டா வந்து சௌந்தர்யா வெளியில போவாங்கன்றதான் நம்மளோட கருத்தா இருக்கு. செருப்பால் அடிச்ச மாதிரி பாத்தீங்கன்னா ராணுவ ஒரு விஷயம் சொல்லியிருந்தான், நீ பப்படுறா அது சொல்ற விஷயத்தை தான்டா ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்பயுமே பாத்தீங்கன்னா அவனுக்கு புத்தியே வர மாட்டேங்குது. அப்படி இருந்தும் ஜாக்லின் சொல்றதான் கேட்டுக்கிட்டு இருக்கா. அவங்க சொல்ற என்னை பொறுத்த வரைக்கும் ராணுவுக்கு வந்து கரெக்டான பாயிண்டை வைக்க தெரியல. நீ தீபக் கூட சொன்னார், அதை அடிச்ச அடியில வந்து அவன் அவன் தான் வந்து ஃபீல் பண்ணும், இது என்னமோ வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து லிட்ரலி அவனை அவ்வளோ காய நம்மளுக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது. இந்த சௌந்தர்யா பண்றது, அவன் ராணுவ உங்களுக்கு திருடி ஃபேஸை பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கறது நம்மளுக்கு கடுப்பா இருக்கு. ஆனா அது கொஞ்சம் கூட கில்ட்டு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. நம்மளுக்காண்டா அதுக்கு தெரிஞ்சாதானே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஓவராலா ஷோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பேஸ் பண்ணும்போது அங்கங்கே தான் இருந்துச்சு. மற்றபடி டெய்லி நம்மளை செய்யற மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு சாட்டர்டே வேற, தலைவன் வருவார். என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன தெரியுமா பண்ணுவாரு, அந்த இந்த பிரச்சனை இருக்குல்ல, ரெண்டு பேரும் மஞ்சரிய வன்மத்தை கக்கணங்கள ஜாக்லின், அது ஒரு கொஞ்ச நேரம், டெவில் டாஸ்க்கு கொஞ்சம், ஆமா தானே இந்த டாஸ்க் எப்படி விளையாண்டிங்க, அப்புறம் கேப்டன்சி பத்தி அதை வச்சே நாளைக்கு எபிசோடு புள்ள, ஆமா தானே இல்லை தானே. இன்னைக்கு எனக்கு என்னன்னா ஒவ்வொருத்தனும் சஜஸ்ட், இன்னைக்குமே எபிசோட்ல ஒவ்வொருத்தனும் சஜஷன் சொல்றான். அதை ஏன்டா போட்டு அறுக்குறீங்க, தூக்கிவிட வேண்டியதாண்டா மொக்கையா இருக்கதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய விஷயம் சுவாரஸ்யமான விஷயங்களும் லைவ்ல தான் வருது, எபிசோட்ல கட் பண்ணிடுறாங்க. இந்த விஜய் டிவி ப்ராடக்ட் பண்ற எச்சத்தனத்தை எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறானுங்க, அவனுங்க எல்லாத்தையுமே காப்பாத்திடுறானுங்க. பாக்குறதே கடுப்பா இருக்கு. நாளைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஆமா தானே இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பீனியன் கேட்பார். நாளைக்கு சேது அண்ணா வருவாரு, எல்லாத்துட்டே இருக்க அப்படியே ஒப்பீனியன் கிரு கிரு கிருன்னு கேட்பார். கேட்ட பிறகு வந்து இவர் ஒரு சஜஷன் பெற்று இதுக்காக எதுக்கு விளையாட வந்திருக்கு, இதுக்காக தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரோட ஒப்பீனியன்ற பேர்ல எந்த ஒரு கர்மத்தை சொல்லிட்டு போயிடுவாரு. நாளைக்கு எபிசோட் முடிஞ்சிடும். நாளைக்கு யார் வெளியில போறான்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அடுத்த நாள் வந்து அது கொஞ்ச நேரம் ஓட்டுவார். அப்படியே வந்து வீக்கெண்ட் முடிஞ்சு போயிடும். எனக்கு கிட்ட வீக்கெண்டே வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய மக்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இது பண்ணி அதாவது சொல்லிட்டு இருக்கீங்க, சௌந்தர்யா விசிறிகள் இருக்கார்கள், இருக்கலாம். எனக்கெல்லாம் கடுப்பு தான் மக்களை வருது. எதுக்கு ஓட்டிங் வந்து முத்துவுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டு வருது, இதுக்கு அது பாதியிலலாம் வருது. எனக்கு பார்க்கும்போது கடுப்பாக தான் இருந்துச்சு. உங்க நீங்களும் அது எல்லாமே ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுக்காக இவ்வளவு போட்டு அறுத்து தள்ளுறானுங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. சில பேர்லாம் உயிரை கொடுத்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர்லாம் இப்போ மஞ்சரியா இருக்கட்டும், தன்னை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஏதோ போய் பேசி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இறங்கி விளையாடுறாங்க. அதெல்லாம் மக்கள் வந்து அங்கீகரிக்காம அவங்க ஒரு ஐந்தாவது ஆறாவது கட்டங்கள்ல ஓட்டிங்ல இருக்காங்க. எதுவுமே பண்ணாம மிச்சர் சாப்பிட்டு எல்லாத்தையும் ப்ரொவோக் பண்ணிட்டு ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா நல்லா ஓட்டிங் போட்டு பிஆர் டீம் வச்சுக்கிட்டு அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல நீங்க பெஸ்ட்டுன்னு நினைக்கிற பிளேயரை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு யார் வெளியில போவான்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நாலு பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. சாச்சனா, தர்ஷிகா, அப்புறமேட்டு நம்ம ஆர்ஜே ஆனந்தி, இவங்க எல்லாமே இருக்காங்க. நெக்ஸ்ட் சீசன்ல யாரு ஹோஸ்டா போலாம்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீசன் ப்ரோ உங்களுக்கு அஃபிஷியலாகவே நான் சொல்றேன், நெக்ஸ்ட் சீசன் வந்து கன்ஃபார்மே பார்த்தீங்கன்னா உலகநாயகன் தான் வராரு. ஏன்னா அது உள்ள இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம பிக் பாஸ் பண்ற எல்லா நீங்க பார்க்குற எல்லாத்துலேயும் ஒரு சில நபருக்கு எல்லாத்துலேயுமே நாங்கள் பேசுவோம். பேசும்போது அவங்க சொன்னது ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உள்ள இந்த மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து டாஸ்க்குக்கே வந்து ஆள்லாம் மாத்திருக்காங்க, அதனால தான் இப்போ கொஞ்சம் இனோவேட்டிவாக கொடுக்குறாங்க. அதனால வந்து நெக்ஸ்ட் சீசன் வந்து கன்ஃபார்ம் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்துருவாரு, விஜய் சேதுபதி வர மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க வந்து வச்சுக்கலாம், கன்ஃபார்ம் வந்து அடுத்த சீசன் வந்து கமல நாயகன் மீண்டும் வரார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் வந்தால் அந்த ஷோவை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா இழுத்து மூடிட வேண்டியதுதான். கிட்டத்தட்ட அறுபது நாள் ஆகுது, இன்ன வரைக்கும் ஒரு கண்டென்ட் கூட வந்து ஹிட் ஆகவே இல்லை. ஒரு எபிசோட் கூட பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இல்லை. நேத்துமே ஒரு ஒரு அரை மணி நேரம் பக்கம் தான் முந்தானத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிப்பா இருந்துச்சு. அப்புறமேட்டு ஷோ மொக்கையா தான் இருந்துச்சு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பா கமலா அவர்கள் வந்தாதான் அந்த ஷோ காப்பாற்ற முடியும். ஃபர்ஸ்ட் ப்ரோமோலாம் ஒன் மில்லியன் அசால்ட்டா போகும், அப்படி வைபா இருக்கும். அவர் என்ன தெரியுமா வந்தோடனே சொல்லுவாரு, கூட்டமா விளையாண்டா சோலி முடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி அவரோட தோனியில வந்து எவ்வளவு சொல்லி கேட்கவே இல்லை. கேட்டுடலாமா, இன்று இரவு ஒன்பது முப்பது கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதே நம்மளுக்கு ஒரு கனெக்ட் இருக்கும். வா வா தலைவா தலைவா அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு பிபிலையா இப்ப சொல்லணும் அப்படின்னா ஸ்வப்னான்னு நினைக்கிறேன். இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்ச பிளேயர் அப்படின்னா முத்துக்குமரன் இண்டிவிஜுவலா விளையாடுறாரு. நான் அவர்களை நேர்லையும் பார்த்து பேசியிருக்கேன். அதனால வந்து பேசுறதுனால கிடையாது, ஒரு நல்ல நல்ல கேமை பொறுத்தவரை யார் மேலே இப்ப இந்த டப்பாலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வன்மத்தை கேட்கறாள். எங்கேயுமே வந்து தன்னோட நிலை வந்து இதாகாம யாரையுமே ப்ரொவோக் பண்ணாம ஒரு ட்ரிகர் பண்ணாம ஒரு கடும் சொல்ல வந்து யார் மேலேயும் யூஸ் பண்ணாம கரெக்டாக விளையாடுறது முத்துக்குமரனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து முத்துக்குமரன் நம்ம எப்போதுமே சப்போர்ட் பண்ணுவோம். நான் முத்துக்குமரன் சொம்புன்னு சொன்னாலும் சொல்லிட்டு போ, இருக்கிறதுல அவன் மட்டும்தான் நல்லா விளையாண்டுட்டு இருக்கான். அதனால வந்து அவனை சப்போர்ட் பண்ணா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸும் நிறைய பேர் முத்துக்குமரனை சப்போர்ட் பண்றாங்க. முத்துக்குமரனை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு நபர் அப்படின்னா சாச்சன். கடுப்பா இருக்கா எனக்கு. வேற யாரும் எனக்கு பெருசா இல்லை மக்கள், எனக்கு அந்த அளவு வந்து யாரையுமே பிடிக்கவே இல்லை.
எனக்கு ஜெஃப்ரியா இருக்கட்டும், அவன் பண்ற விஷயங்கள்லாம் சொன்னா உங்களுக்கு கடுப்பா இருக்கும். சௌந்தர்யா பொண்ணுங்க கூட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், ஒரு அந்த புள்ளி கேங்கோட இருக்கான். ஒரு ஒரு சில டைம் ஒரு அன்சீன்லாம் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க இடுப்பெலும்பெல்லாம் எனக்கு குத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப வல்காரிட்டியா பேசுறதா இருக்கட்டும், அவங்க இந்த ஜாக்லினை கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமா ஜெஃப்ரிகிட்ட பிடிக்கவே இல்லை. ஒரு கேரக்டரா வந்து எனக்கு சுத்தமா ஜெஃப்ரியை பிடிக்கிறனால ஜெஃப்ரிக்கெல்லாம் நான் எப்போதுமே சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன். அதனால பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரனை தவிர்த்து வேற யாருன்னு சொல்லணும்னா எனக்கு யாருமே இல்லை. எனக்கு வந்து அந்த அளவு வந்து ஒரு சில பேர் அப்பப்போ மாறிடுறாங்க. ஆனா வந்து எப்போதுமே நிலை தடுமாறாம வந்து கரெக்டா விளையாண்டுட்டு இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா வந்து முத்துக்குமரன் தான். அங்கங்க இது ஆச்சு, ஆனா வந்து தலை வந்து கரெக்டா போயிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் உங்களோட ஃபேவரட்டுமே முத்து அப்படின்ற மாதிரி தான் சொல்றீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யார் வெளியில போனா நான் சொன்னேன், அதாவது தர்ஷிகா இருக்காங்க, ஆர்ஜே ஆனந்தி, அப்புறமேட்டு சாச்சனா இருக்காங்க. சாச்சனா வந்து மகாராஜா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்துனமே கூட தர்ஷிகா இவங்க வந்து விஷால் லவ் கண்டென்ட், அதனால வந்து பாத்தீங்கன்னா விஷால் லவ் கண்டென்ட்காக வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து மகாராஜா பொண்ணுக்காக வச்சிருப்பாங்க. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது யாரு? ஆர்ஜே ஆனந்தி தான் வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம. ஏன்னா அவங்க சுனிதா இருக்கப்பேலேருந்து பாத்தீங்கன்னா மக்களே வெளியில போக வேண்டியது. ஆஹ் சாச்சனா போவாங்க நீங்க சொல்றீங்க. மகாராஜா வந்தோடனே அப்பா என் மேல கோவமா இருக்காரு போல இருக்கு, அப்பா எனக்காண்டி ஃபைவ் ஸ்டார் தர போறாரு போல இருக்கு, அப்பாவும் ஒன்றும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, சாச்சனா இவர் சேவ்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிடுவார். அதனால நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை இன்னைக்கு கண்டென்ட் இவ்வளவுதான். நான் அதுக்கப்புறம் நானா பேசிட்டு இருக்கேன். அதனால பேசுறதுக்கு இது இல்லை. உங்க கமெண்ட் எதுவும் வந்துச்சுங்கன்னா அப்படியே படிச்சிடலாம். சாச்சனா வெளியில போ because Maharaja, அதான் நான் சொல்றேன், நான் மகாராஜா இருக்க வரைக்கும் சாச்சனா உள்ளதான் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்னு நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த பிளேயர் வந்து இந்த வாரம் ஃபர்ஸ்ட் சேவ் ஆனா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. முத்து தான் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் இருக்காரு. ஆனா முத்துவை ஃபர்ஸ்ட் இவங்க சேவ் பண்ண மாட்டாங்க, கடைசி வரைக்கும் வச்சிருந்தது அதுக்கப்புறம் தான் சேவ் பண்ணாங்க. ஃபர்ஸ்டாவே சாச்சனாவை சேவ் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு யார் எவிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். என்னை பொறுத்தவரை ஒரு ரெண்டு மூணு பேர்கள் அடிப்படுதுன்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ கூட போட்டுறேன் யார் எவிக்ட்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பிக் பாஸ் நியூஸ், பிக் பாஸோட ரிவ்யூ எல்லாத்தையும் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸோட இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாமே அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க முடியும். பாய், thank you மக்களை. இவ்வளோ நேரம் லைவ் பார்த்து இது பண்ணதுக்கு, சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி மக்களை.